பக்த கான கந்தர்வ Abhishek raj. அதனால இன்னைக்கு அவர் பாடுற பாட்டு பூரா இந்த விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரியே இருக்கும் இந்த பாடல்கள், பக்தி பாடல்கள். அதனால எல்லா அரிசம வழிபாடும் பாட வேண்டுமா அவரை கேட்டுக்கொள்கிறேன். கானா பக்தம், கௌமாரம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம், அதுபோக அவ அப்பாக்கே உரித்தான பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு, அப்புறம் அவ தாத்தா பாடினது கோதையின் திருப்பாவை, இதெல்லாம் நீங்கள் பாடணும்னு நான் வெளியில் வேற ஒரு காம்பியருக்கு போகிறேன். அதனால் நீங்கள் இதெல்லாம் பாடணும். நான் வந்து கேட்பேங்க, ரெக்கார்டில் பார்ப்பேன் அந்த பாடெல்லாம் கொஞ்சம். ஏன்னா உங்கள் தாத்தாலாம் அப்படி பாடிருக்கார், அவ்வளோ அருமையான இசை. அதெல்லாம் வந்து எப்போ கேட்கணும்னா வெடிகாலம் ஒரு 3-4 மணிக்கு கேட்கணும். அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு பைகாட் ஆகி போச்சு நல்லா. அந்த மாதிரி அவருடைய குழுவினர்கள் அத்தனை பேரையும் எல்லாம் வல்ல ஸ்ரீ சர்வப்பிரிய மகாகணபதியின் சார்பாக வருக வருக என்ற வரவேற்று அவற்றை நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வெற்றிகரமாக முடிக்கும்படி எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியின் பரிபூர்ண அருள் வேண்டி வழிகிறேன். நன்றி, நமஸ்காரம். கணபதி தாசன். நன்றி.
என வரவேற்கிறோம். இந்த ஸ்ரீ சர்வப்பிரிய மகா கணபதி ஆலயம், இந்த ஆலயத்தை பற்றி நான் நிறைய பேர்கிட்ட இந்த இன்விடேஷனை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன், இன்றைக்கி நிகழ்ச்சி இருக்குன்னு. அதாவது அனுப்பிச்சவா எல்லாருமே வந்து, ஓ அந்த கோயில்லையா பாடுறீங்க, அந்த கோயில்லையா பாடுறேன், அவ்வளோ விசேஷமான கோவில், அவ்வளோ வருஷம் இருக்கிற கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நாங்கள் வந்து இந்த வழியாக போகும்போது எங்கள் கணபதியை கிராஸ் பண்ணும்போது நாங்கள் பார்க்காம போனதே கிடையாது. அங்கே நின்று நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போயிருக்கோம். ஆனால் உள்ளே வந்ததில்லை. இதுதான் முதல் வாட்டி நான் உள்ளே வந்திருக்கேன். அது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பிள்ளையார் ஆசைப்பட்டால் தான் நம்ம உள்ளே வர முடியும். இப்போ தான் இத்தனை வருஷம் கழித்து பிள்ளையார் எங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கார், அதனால் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்லி இந்த பாக்கியத்தை அளித்தமைக்கு எங்கள் ஆலய நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பில் மனமார்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, அது மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நடந்து கொண்டே இருக்குது. தொடர்ந்து 29 வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பார்த்த இன்விடேஷன் பார்த்த பிரமாதமான நிகழ்ச்சியெலாம் இருக்குது. திருப்புகழ் சொல்கிறது எல்லாமே இருக்குது. அதனால் எல்லா நாட்களும் அனைவரும் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா கோயில்காரன் வந்து வைக்கிறது வந்து நம்ம நலத்துக்கு தான் வைக்கிறா. அதனால் வந்து 7 நாள் கோவிலில் சந்தோஷமாக 2-2 மணி நேரம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக பகவான்கிட்ட போடுங்க. என்ன கவலை இருக்கோ எல்லாமே இந்த பிள்ளையார் சதுர்த்தியோடு நமக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு புது வாழ்க்கை நமக்கு சர்வப்பிரிய மகா கணபதி அளிப்பார் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். மாமா சொன்ன மாதிரி நிறையா கணபதி பாடல்கள் கொஞ்சம் நிறையா இருக்கும். அப்புறம் தாத்தா வீரமணி அவர்கள் பாடிய பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பாடல், அது மாதிரி கோதையின் திருப்பாவை கிருஷ்ணர் பாடல், இந்த மாதிரி. அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது பாட்டு வேணுன்னா கூட கேளுங்க, கண்டிப்பாக தெரிஞ்சால் பாடுறேன், தெரியலன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க என்று சொல்லி உங்களுக்கு பிடித்த பாடல்களோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.